எல்லாம் தீபாவளி லீவில் இருப்பீங்க. தீபாவளியெல்லாம் எப்படி கொண்டாடினீங்க? எங்கள் ஊரில் மழை, வேலூரில். உங்கள் ஊரில் எப்படின்னு சொல்லுங்கள், மழை இருக்கான்ட்டு. ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட லைவில் வர்றது. வாங்க பேசலாம். இதை பாருங்கள், யார் தெரியுதா? நம்ம ஏசி. ஏசிமா, ஹாய் சொல்லு. வேணா, வாய் சொல்ல மாட்டியா? பேசு. வேணாவா? வேணா, ஹாய் சொல்லு. தூக்கம் வந்துருச்சான், தூங்குறான். இப்போ பேசலாம். நான் நீலவேணி கதையை தொடர்ச்சியாக சொல்லிகிட்ருக்கேன், அதை பற்றி சொல்கிறேன். அவள் வந்து ஹாஸ்டல்லே தங்கி காலேஜ் எல்லாம் முடித்தா. முடிச்சுட்டு வீட்டில் வந்து இருக்கும் பட்சத்தில் அவளுக்கு பெங்களூரில் டிப்ளமோ ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் படிக்க வாய்ப்பு கிடச்சிது. அவள் அதை பயன்படுத்திக்கிட்டு பெங்களூருக்கு போனாள். பெங்களூரில் அங்கேயும் ஹாஸ்டல் தான். கம்யூனிகேஷன் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அவளுக்கு. கன்னடா தெரியாதனால ஃபஸ்ட்டு அவள் ரொம்ப பயந்துட்டா. அதுக்கப்புறம் அவளுக்கு தெரிஞ்ச ஆங்கிலத்தை வச்சு கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிட்டா. இருந்தாலும் அங்கே இருக்கிற கன்னடா ஹுடுகர் ஹுடுகியும் சரியான ஃப்ரெண்ட்ஷிப் அவங்களுக்கு அங்கேயும் கிடைக்கல. அங்கேயும் ரொம்ப ஆசைப்பட்டா. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசுறதுக்கு மட்டும் கன்னடா கற்றுக்கிட்டு அங்கே எல்லார் கூட பழக ஆரம்பித்தா. சிறப்பாக அங்கே தான் அவள் வந்து NGOs accounts எல்லாம் கற்றுக்கிட்டா. நல்லா ஒரு மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு, ஒரு ஆஃபீஸ் மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு அவள் அங்கே திறனை வளர்த்துக்கிட்டா. கம்ப்யூட்டர் நாலேஜும் அவள் கற்றுக்கிட்டா. அவளுக்கு அங்கே ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டல். ஃபஸ்ட்டு அவள் தங்கியிருந்த ஹாஸ்டல் அவளுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. ஒரு குடோனுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் அவளுக்கு. ரொம்ப மன அழுத்தம். ஏன்னா அது ஒரு எங்கேயோ மூலையில் இருக்கிற மாதிரி. அவள் வந்து ஊருக்கு, அவளுடைய சொந்த ஊருக்கு, தமிழ்நாட்டுக்கு ரீச் ஆகணுன்னா அவளால் அங்கே என்ன பண்ண முடியாது, அங்கேருந்து தனியாக வர அவளுக்கு தெரியல. இன்னும் அவளுடைய ஃபிசிக்கல் அவளுக்கு செட் பண்ண ஒத்துழைச்சி கொடுக்கல. ரொம்ப கஷ்டத்தோடு தான் அங்கே என்ன பண்ணால், கட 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 கடன்னு எப்படியாவது வேறு ஹாஸ்டலுக்கு போகணும் அப்படின்ட்டு ரொம்ப கவலையோடு இருந்தாள். கவலையோடு இருக்கும் பட்சத்தில் அவ கூட படிக்கிற ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் படிக்கிற ஒரு கோர்ஸ் படிக்கிற இன்னொரு ஃப்ரெண்டுன்னு கூட சொல்ல முடியாது, கூட படிக்கிறவங்க இன்னொரு ஃப்ரெண்டு கூட படிக்கிறவங்க மூலம் நான் தங்கியிருக்கிற ஹாஸ்டல் கம்ஃபர்டபுளாக இருக்குது, உனக்கு விருப்பம் இருந்தால் சொல்லு, நம்ம அங்கே வா அப்படின்னு சொல்லி அந்த நீலவேணியை சொன்னான். நீலவேணியும் அதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு எப்படி இருக்குமோ ஏதோ இருக்குமோன்னு அதுக்கும் பயந்து தான் இந்த ஹாஸ்டலை வெக்கேட் பண்ணிவிட்டு அங்கே போனாள். அந்த ஃபஸ்ட்டு பழைய ஹாஸ்டலில் இருந்த அவளுக்கு பேர் வந்து, அவளோட பேர் யாருக்குமே வராது. அதனால் எல்லோரும் குட்டி குட்டின்னு கூப்பிட்டு பழகிட்டாங்க. ஏன்னா வீட்டில் அவளுக்கு செல்ல நம்பர் குட்டி தானா, ஸோ அதனால் எல்லாருக்கிட்டேயும் குட்டி குட்டின்னு சொல்லி பழகிட்டான். அப்புறம் அங்கே போனதும் பார்த்தா அது நல்லா கம்ஃபர்டபுளாக நல்லா ஒரு மாற்றுத்திறனாளிக்கு தகுந்த எல்லா வசதியும் இருந்தது. பழைய ஹாஸ்டலில் பார்த்திங்கன்னா அவள் ஒரு மாற்றுத்திறனாளினால் அவளால் ஈஸியாக பேஸாக இருக்கிற இடத்துல மட்டும்தான் அவளை மூவ் பண்ண முடியும். ஸோ அந்த ஐயா ஒரு படிக்கட்டு இருந்தால் கூட அவளால் அதை தாண்டி அது கஷ்டம் அவளுக்கு. அப்போ அது பார்த்திங்கன்னா டாய்லெட் பாத்ரூமெல்லாம் ரொம்ப ஹைட்டாக இருக்கும், வெஸ்டர்ன்ஸ் எல்லாம் இல்லை. ஸோ அவளுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. நிறைய சாப்பிட மாட்டாள், ரொம்ப கண்ட்ரோலாக இருப்பாள். ஏன்னா அங்கே கம்ஃபர்டபுளான டாய்லெட் இல்லாதனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் தான் போயிட்டு அவளுடைய காலை கடனை அவள் முடிக்குவாள். அந்த மாதிரியெல்லாம் அவள் ரொம்ப சிரமப்பட்டு சிரமப்பட்டு இதில் நிறைய திங்கிங், நிறைய டென்ஷன், என்ன ஆக போகுது ஏதாக போகுது, எப்படி தான் லீட் பண்ண போகிறோம் அப்படின்றதெல்லாம் அவளுக்கு ரொம்ப மன வருத்தம். அப்போ தான் அந்த புது ஹாஸ்டல் கிடச்சிது. அங்கே போனதும் அவளுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஆனால் சாப்பாடு செட் ஆகலை. சாப்பாடு மேட்ரே கிடையாது அவளுக்கு. ஏன்னா அவள் இருந்த ஹாஸ்டல் அத்தனையுமே சாப்பாடை வந்து அந்த அளவுக்கு பிரமாதம்னு சொல்லிக்க முடியாது. ஸோ ஆனாலும் அவள் என்ன பண்ணிட்டா, சாப்பாடெல்லாம் நம்மளுக்கு மேட்ரு இல்லை, நம்ம என்ன பண்ணணும், படித்து முடித்து வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அந்த சாப்பாடு இதுவெல்லாம் இருந்தது கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அவள் படிப்பை தொடர்ந்தாள். படிப்பை தொடரும்போது நல்லா படித்தா, ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணாள். அங்கேயும் ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட்டும் கம்யூனிகேஷன்ஸ் அது வரைக்கும் அவளுக்கு வந்து ஒரு கருடன்னு சொல்லுவாங்க, கூச்சம்னு சொல்லுவாங்க, யாரும் கண்ணை பார்த்து பேச மாட்டாள்.
அது வந்து அவளுக்கு ஒரு பெரிய கஷ்டமாகவே இருந்தது. இங்கே பார்த்தா அங்கே பார்க்குற மாதிரி இருக்கும். அவள் மூஞ்ச தான் பார்த்துட்ருப்பா. ஆனால் அவங்க கேட்குறவங்க எங்கே பார்த்துன்னுக்குற அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஃபீல் இருந்தா. அப்புறம் தான் ஒரு மேடம் அவளுக்கு அந்த கம்யூனிகேட் பண்ணுறது எப்படி, ஐ கம்யூனிகேட் பண்ணுறது எப்படின்றத சொல்லி கொடுத்தாங்க. அதை அவள் ஷார்ப்பாக புரிஞ்சுக்கிட்டு பயிற்சி எடுத்தாள். பயிற்சி எடுத்த பிறகு அப்புறம் போல்டாக ஆகிட்டாள். போல்டாகிட்டு அங்கே இருக்கிற எல்லா விதமான கம்யூனிகேட்டர்லேருந்து எல்லா விதமான ஒரு ப்ரொஃபஷ்னலுக்கு தேவையான அத்தனையுமே அவள் அங்கே கற்றுக்கிட்டா. கற்றுக்கிட்டு அப்புறம் முடிச்சிட்டா, அந்த கோர்ஸை முடிச்சிட்டா. முடித்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலை முடித்து, சாரி, படிப்பு முடித்து ஒரு ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் முடித்து ஒரு வேலைக்கு போகிறாள். அந்த ஊர் ஒரு பெரிய ஊர் தான். அந்த ஊரில் அவள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டத்தோடு எல்லாத்தையும் முடிச்சிட்டோம், இப்போ நம்ம வேலை செஞ்சு காசு சம்பாதிச்சு நம்ம லைஃப்பை நம்ம முன்னேற்றிக்கணும் அப்படின்ற ஆர்வத்தோடு அந்த இடத்துக்கு போனாள். அங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூலு, அந்த ஸ்கூல் கீழே இந்த ஜிப்சி பீப்புள்னு சொல்லுவாங்க, நம்ம நரிக்குறவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட குழந்தைங்களுக்கான படிப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு என்ஜிஓ அது. அங்கே போயிட்டு ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவாக ஜாயின் பண்ணுறா. ஜாயின் பண்ணி மொத மொத வாங்குகிற அந்த சம்பளம் மிகவும் சொற்பமான சம்பளம். இதில் அவளே செல்ஃப் குக் பண்ணிக்கணும். இன்னொரு விஷயம், பாத்ரூம் அவள் ரூமை விட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி, ஒரு 3 அடி தள்ளி, 3 அடின்னு கூட சொல்ல முடியாது. ஸோ கேட்டு ஃபுல்லாக கேட் போட்ட ஒரு ஒரு டபுள் அப்செட் பங்களா. அந்த பங்களாவில் அந்த அம்மா லாஸ்ட்டு ரூமில் இருப்பாங்க. லாஸ்ட் ரூம்லேருந்து ஸோ கேட் திறந்துக்கிட்டு வெளியே அவுட் சைடு போகணும். அவுட் சைடு போய் அங்கே வந்து பாத்ரூம் இருக்கும். அந்த பாத்ரூம் தான் அவள் யூஸ் பண்ணணும். அதுலேயும் ரொம்ப சிரமப்பட்டா. அதையும் மின்னு மிஞ்சி ஒரு 1.5 இயர்ஸ் வந்து அங்கே ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருந்தாள். அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிட்டா மதியம் சாப்பிட முடியாது, சாப்பாடு கிடைக்காது அங்கே. ஏன்னா அவளுக்கு செல்ஃப் குக் பண்ணுறது தெரியாது. அப்படியே எல்லா பொருளாக இருந்தாலும் அவளுக்கு கிடைக்கப்பட்ட ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் ஸ்டவ். அது சொல்லியும் மாற்றிக்க ஆகலை, அதை கேர் எடுத்துக்க அவங்க ஆள் இல்லை. அவங்களுக்கு தேவை வேலை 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 வேலை. அவள் அதை பல்ல கடிச்சிக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம படிச்சுட்டு வந்திருக்கோம், ஸோ வீட்டில் போய் முடங்கிட்டா ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப மன அழுத்தத்தோடு அந்த இடத்துல கண்டினியூ பண்ணாள். கண்டினியூ பண்ணிவிட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவள் பிஸ்கெட் மட்டுமே அங்கே போகும்போது மாதத்துக்கு ஒரு 500 ரூபாய்க்கு பிஸ்கெட் வாங்கிட்டு போயிடுவாள். ஏன்னா அவங்களுக்கு பிஸ்கெட் தான் அங்கே லைஃபே, சாப்பாடே.
அப்படியெல்லாம் இருந்து அங்கே தனிமை ஜாஸ்தி, யாரும் இருக்க மாட்டாங்க. அவள் மட்டுமே இருப்பாள். அவங்க டைரக்டர் மேல் ரூமில் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நெட்டு இல்லை. சாப்பிட்டியான்னு யாருன்னா கேட்டாங்கன்னா அந்த ஊரில் தெய்வ குத்தமாயிடும் போல இருக்குது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் அவள் கடந்து வந்தாள். அதுலேயும் அவள் 1.5 வருஷத்தை பல்லு கடிச்சு காசு கொஞ்சம் சம்பாதிச்சாள். காசு சம்பாதிச்சு அங்கே சம்பாதிச்ச சிறு சிறு தொகையை அவங்க ஊர்லேயே இருக்கிற ஒரு சீட்டு போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சீட்டு போட்டாள். சீட்டு போட்டுட்டு எல்லாத்தையும் எப்பயுமே வந்து அவளுக்கு ஒரு பழக்கம் இருக்கும். ஒரு சேவிங்னா அது முழுமை அடையிற வரைக்கும் அவள் காத்திருப்பாள். அந்த அளவுக்கு அவள் பொறுமைசாலி. ஏன்னா அந்த முழு பலனையும் அடையணும்னு அவள் ஆசைப்படுவாள். அந்த மாதிரி அவள் கரெக்டான நம்ம ஒரு மாற்றுத்திறனாளி ஐயோன்னு யாரும் பாவம் பார்க்கக்கூடாது, நம்மளுடைய நாணயத்தை யாரும் குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சின்சியராக சீட்டு ஃபுல்லாக கட்டி முடித்தான். முடித்ததும் அந்த கட்டின ஏஜென்ட்டுக்கு ஆசை வந்துருச்சு, இந்த பிள்ளைய நம்ம ஏமாற்றிட்டணும் அப்படின்னு பிளான் போட்டாங்க. முடிஞ்சிச்சு, எப்போ தருவீங்கன்னா இப்போ தரேன், எப்போ வருமோ அப்போ தரேன் அப்படின்னு சொல்லி வடிவேல் காமெடியெல்லாம் பண்ணுவாங்க. அவ்வளோ பொறுமையாக போய் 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 கேட்டு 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 கடைசியில் அவளை தாக்குதல் முயற்சி பண்ணாங்க. அப்போ தான் அவள் ரொம்ப கடினமாக, நான் கஷ்டப்பட்டு கட்டினது, நான் எனக்கு இது முழுசாக நீங்கள் தந்தே ஆகணும்னு ஃபைட் பண்ண ஆரம்பித்தேன். அங்கே தான் அவளுடைய சமூகத்தில் போராடும் ஒரு உணர்வு அவளுக்குள்ளே வந்து அவள் போராடினான். அது வந்து என்ன ஆச்சுன்னா, அவள் முதல் முறையாக காவல்துறைங்க அணுகிறான். காவல்துறையை அணுகின பிறகு பேக்ரவுண்டு என்ன ஏதுன்னும் பொழுது, ஏன்னா அவங்க அப்பாவும் காவல்துறை அதிகாரி தானே, அதனால் அப்படி சொல்லியும் அவங்க அதை லைட்டாக எடுத்துக்கிட்டு, உன்னை யாரும்மா லைசன்ஸ் இல்லை ஏஜென்ட்டுக்கிட்ட கட்ட சொன்னது அப்படின்னு அவளை நிறைய காயப்படுத்தினாங்க. பார்த்தா பார்த்தா ரொம்ப பொறுமையாக இருந்தா. எல்லோரும் வீடு ஏறி வந்து மிரட்டிகிட்டே இருந்தாங்க. நீ வந்து எப்படி கொடுக்கலாம், கம்ப்ளைண்ட் எப்படி கொடுக்கலாம், நீ போய் வாபஸ் வாங்கு, இல்லைன்னா உன்னை வாழ விட மாட்டோம் அப்படி இப்படின்ட்டு ஊர் பெரியவங்களாம் ஒவ்வொருத்தராக வந்து வந்து அவளை மிரட்டுறாங்க. நீங்கள்லாம் மிரட்டுறது ரைட்டு தான், ஏன்னா நீங்கள் அவங்க மேலே இருக்கிற அந்த அக்கறையை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என் மேலேயும் கொஞ்சம் கருணை காட்டுங்க, நானும் பாதித்து ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கேன், அந்த பணத்தை வாங்கி கொடுத்துருங்க சார். பணம்லாம் கொடுக்க முடியாது, நீ வாங்குறியா இல்லையா அப்படின்னு அதிகாரம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அந்த நீலவேணி ரொம்ப வருத்தத்தோட மன உளைச்சல் தான். கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் அவளுக்கு மன உளைச்சல் தான். அவளுக்கு புத்தி தெரிஞ்ச வயசுக்கு அப்புறமும் மன உளைச்சல் ஜாஸ்தி தான். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணா, சரி, நம்ம என்ன பண்ணுறது, நம்மளை வந்து நம்மளுடைய கம்ப்ளைண்ட்ஸை அவங்க அக்யூட் பண்ணி எடுத்து ரைஸ் பண்ணலை அப்படின்ட்டு பொருளாதார குற்றப்பிரிவிற்கு அவள் கடிதம் மூலம் தெரிவித்தான். கடிதம் மூலம் தெரிவித்த பிறகு தான் அங்கே இருக்கிற காவல் அதிகாரிகள் வந்து, நீங்கள் ஏம்மா இந்த மாதிரி லெட்ரு போட்டீங்க, நாங்களும் உங்கள் அப்பாவோட இனம் தானே, உங்கள் அப்பாவும் போலீஸ் தானே, இப்படி ஏன் போட்டிங்கன்னா எனக்கான நீதி வந்து கிடைக்க ரொம்ப நாள் ஆனால் என் வாழ்வாதாரத்தை நான் கொண்டு போக முடியாது, அதனால் எனக்கு சீக்கிரமாக என் பணத்தை வாங்கித்தாங்க அப்படின்னு ஸ்ட்ராங்காக நின்ன பிறகு அந்த ஏஜென்ட்டுங்க சிறு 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 தொகையாக கொடுத்து முடித்தாங்க. ஓகே, சந்தோஷ நட்புகளே, இதுதான் என்னோடய ஸ்டோரி. லைவில் வரவங்க தயவுசெய்து லைக் போட்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி போடுங்க. உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீலவேணியின் கதை இன்னொரு லைவில் தொடரும். இங்கே பாருங்கள், என்னம்மா தூங்குறாங்க ஒருத்தன். தூக்கி விட்டாலும் இறங்க போக மாட்டாங்க. அங்கே ஒருத்தி தூங்கிட்டு இருக்கா. இங்க பாருங்க, தெரியுதுங்களா? அங்கே ஒருத்தி தூங்கிட்டு இருக்கா. எழுப்புனா கூட ஏஞ்சிக்க மாட்டோம். எஸ்கியூஸ் மீ, ஏஞ்சிங்க. ம் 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 இதெல்லாம் பார்த்தா பாருங்க, ஏறி எங்கே பார்த்துக்கலாம் பாருங்க. ம் ஏசி எங்கே பாரு, தூக்கம் என்ன ஆண்டவரே தூக்கம். ம் டிஸ்டர்ப் ஆகிட்டார் அவர். ம்.
உங்கள் சைடெல்லாம் மழை எப்படி இருக்குது? பேசலாமே. லைனில் யாராவது இருந்தீங்கன்னா பேசுங்க. இவங்க பண்ணுற அராஜகத்தை பாருங்க. எப்படியெல்லாம் எனக்கு இது பண்ணிருந்தா. கீழே படுமா, கீழே படு, கீழே படு. ம், பார்த்தியா? கீழே படு. தூக்கம் வந்துச்சா?
வெளியே மழை, அதனால் போக முடியல ஏசியால். இல்லைன்னா ஒரே விளாட்டாக இருக்கும். வெளிக்கும் உள்ளுக்கும் வந்து வெளியே விளையாடிட்டு. ஓகே நண்பர்களே, பேசுங்க.
Okay நண்பர்களே, bye bye. Thank you for your வாட்சிங்.